ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் நாமினேஷன் ரீபாஸ் ஜெஃப்ரிக்கு கொடுத்தது தப்புன அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தீபக் கிட்ட அடித்து பேசிகிட்டு இருக்கார். அதில் டாப் ஃபைவை பற்றி பேசுகிறாங்க, நடந்த டாஸ்க்கை பற்றி நிறைய டிஸ்கஷன் போகுது. அது மட்டும் இல்லாமல் அருண் நேற்று நைட் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டை பற்றி. அதுக்கப்புறம் விடிய விடிய புலம்பல்ஸில் இருந்திருக்காருங்க ரஞ்சித். ஒரே ஒரு இடத்துல தான் ஜாக்லின் சிரிச்சாங்க, அதுக்கேவா இப்படி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, தயவு கூர்ந்து வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள் மக்களே. ஸோ ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை லைவ் இப்போ தற்போதைய லைவ் நிலவரங்களில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எழுந்து ஒரு பக்கம் சௌந்தர்யா, முத்துக்குமார் மற்றும் தீபக் வந்து வெளியே கார்டன் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. சௌந்தர்யா சீக்கிரமாக எழுந்ததால் சில பேர் கொரட்டை சத்தத்தால் தூக்கம் வரலையா, அதனால் வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது இந்த டாஸ்கில் நடந்த நிகழ்வுகள் எப்படிலாம் பண்ணியிருக்கலாம் அப்படின்றத முத்துக்குமார் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்கில் நிறைய பேர் பர்சனலாக எடுத்துக்கிட்டு அட்டாக் பண்ணுறாங்க. அது டாஸ்க்கை டாஸ்க்காக எடுத்து பண்ணியிருந்தா it will make some interesting. ஆனால் அதை மீறி பர்சனலாக எடுத்துகிட்டு வந்து மவுத் பீஸு பா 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 அப்படின்ற மாதிரி பண்ணுறதெல்லாம் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது, இரிட்டேஷன் ஆகுதுன்ற மாதிரி சொல்கிறாரு. முத்துவும் அதை பர்சனலாக எடுத்துக்கிட்டே தான் போனார். ஏன்னா இது ரெண்டு பேரோட ஈகோ பிரச்சனை. ஒரு பக்கம் அருணோட ஈகோ, இன்னொரு பக்கம் முத்துக்குமாரோட ஈகோவால தான் பல விஷயங்கள் போச்சு. ஓகே, ஒரு பக்கம் இவங்களால தான் கொஞ்சம் இன்ட ஐ மீன் இன்ட்ரெஸ்டிங்காக ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். இவங்களால தான் அந்த இரிட்டேஷன் ஆச்சும் அப்படின்றத நம்மளால சொல்ல முடியும். இது ஒரு பக்கம். உடனே ஐயோ இந்த ராணுவம் அந்த டாஸ்கில் வந்து பண்ணாம் பாரு, எனக்குலாம் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு முத்தோ. அவன் வந்து ராணுவில் வந்து அந்த டாஸ்கில் இது பண்ண போனால் அதுக்கு அவ்வளோ பேச்சு பேசுகிறான், இதெல்லாம் பண்ணுறான், பர்சனலாக வந்து பேசுகிறான், சம்மந்தமே இல்லாமல் நிறைய விஷயங்கள் பேசுறதெல்லாம் எனக்கு டோட்டல் இரிட்டேஷன். எப்படி அவன் அதை பற்றி பேசலான்ற மாதிரி நான் செம்ம காண்டாயிட்டேன், இதுவாயிட்டேன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல சொல்கிறாங்க. அதனால எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சுன்றதையும் சொல்கிறாங்க. அது நமக்கே தெரிஞ்சுது. அதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு எபிசோடில் தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்றது. அடுத்து நான் இன்னும் வாரங்கள் இதுதான் அப்படின்றத கணக்கு பண்ணி சொல்கிறார். அடுத்த வாரம் தான் ரொம்ப குரூஷியலான வீக்கு, ஒரே ஒரு வீக்லி டாஸ்க் இருக்குது. அடுத்த வாரம் அடுத்த நாலு வாரங்களில் வேற வேற மாதிரி சம்பவங்கள்ன்ற மாதிரி எல்லாத்தையுமே கணிச்சிட்டார் முத்துக்குமார் தான். போன சீசன் எனக்கு தெரிஞ்சு ரிவ்யூ பண்ணதாகவும் எனக்கு தகவல் இருக்குது. ஆங்கரிங்கும் பண்ணியிருக்காரு, கம்ப்ளீட் அனலைசிஸோடு வந்திருக்காருன்றத இன்ச் பை இன்ச்சாக தெரிஞ்சு தானே வந்திருக்காரு. அது சொல்கிறார். அடுத்த வாரம் ஒரு வீக்லி டாஸ்க் இருக்குது, பன்னெண்டாவது வாரம் வந்து ஃப்ரீ டாஸ்க், பதிமூணாவது வாரம் வந்து டிக்கெட் டு ஃபினாலே, பதினாலாவது வாரம் வந்து பணப்பொட்டி, அப்புறம் ப பதினஞ்சாவது வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபினாலே அப்படின்றத யோசிச்சு இதில் பல திருப்பங்கள் நடக்கும் போது பல விஷயங்கள் இருக்க போதுன்னும் போது ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்ஸாக இருக்கும் போல இருக்கேன்ற மாதிரி சௌந்தர்யா பேசுகிறாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த டாப் ஃபைவ் டாப் சிக்ஸ் யார் யாரெல்லாம் போவாங்க அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகும்போது முத்துக்குமார் சொல்கிறாரு, தீபக், முத்துக்குமார் மற்றும் சௌந்தர்யா, அதுக்கப்புறம் ஜாக்லின், மஞ்சரி மற்றும் விஜே விஷால். விஜே விஷால் என்னடா பண்ணிட்டான், அவன் என்னடா டாப் சிக்ஸ்ன்றது தான் எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு பெருசாக அதுக்கு ஒரு உழைப்புன்னு இருக்குல்ல மக்களே, அந்த உழைப்புல எனக்கு விஜே விஷால் தெரியவே இல்லை. இந்த அஞ்சு இந்த ஆறு பேர் போட்ட உழைப்பு கூட விஜே விஷால் போடலைன்றது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகே, அந்த அளவுக்கு போடாத ஒருத்தருக்கு டாப் சிக்ஸ் டிசர்விங்கா அப்படின்ற நான் யோசிக்கிறேன். அப்போ டா விஜே விஷால், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அப்படின்ற ஜெஃப்ரின்ற நேம் வரும்போது தான் முத்துக்குமார் ஒரு விஷயத்தை உடைக்கிறாரு. ஆனால் அந்த ஜெஃப்ரின்ற பையனுக்கு இந்த வீட்டில் வந்து ரொம்ப அநியாயம் நடக்குதுண்ணா, ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குண்ணே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்னடா தப்பாக இருக்குன்ற இது நீங்கள் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தீங்களே அதுவே தப்பாக இருக்குண்ணே. பாவம் பார்த்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எதுக்கு கொடுக்குறீங்க, ஏன் கொடுக்குறீங்க? அவனுக்கு பாவம் பார்க்குற கேட்டகரிலாம் கிடையாது, அப்போல்லாம் பண்ணவே கூடாது. அவனுக்கு வந்து அவன் ஃபினாலே போகணும், அவன் அடுத்த வாரம் கடந்து போகணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்கு. ஆனால் அவனுக்கு இந்த வீட்டில் ஒரு ப்ரிவிலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரிவிலேஜால் போன வாரமே வீக்கெண்டில் விஜய் சேதுபதி வந்து சொன்னார். இந்த வாரமும் அந்த ப்ரிவிலேஜை பேஸ் பண்ணி அவனுக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தா எப்படி, ஒரு பாவம் பார்த்து கொடுக்குறது எந்த விதத்தில் நியாயம்ன்ற மாதிரி கேட்குறாரு. உடனே தீபக் இதான் நடந்துச்சு, நாங்கெல்லாம் பாவம் பார்க்கல, இதெல்லாம் பார்க்கல, அப்படி பார்க்கலான்ற மாதிரி சொல்றாரு. ஆனால் அங்கே நடந்தது என்ன, எனக்கு லைஃபுக்கு தேவை, என் லைஃபுக்கு அடுத்த கட்ட இம்பார்ட்டன்ட் ஜெஃப்ரி பேசுகிறா போல. அதுக்கேற்ற மாதிரி வந்து சத்யா நான் கொடுக்குறேன் ஜெஃப்ரி, நான் கொடுக்காம யாரு அப்படின்ற மாதிரி சத்யா கொடுக்குறாரு. அருணும் போய் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் நீங்களும் போய் கொடுக்குறீங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு இங்கே வந்து பேசுறாரு தீபக். ஆனால் நீ கொடு, என்னதான் சொன்னாலும் நீ அந்த இடத்துல பிக் பாஸ் கேட்கும்போது நீ சொன்னல ரீசன், அந்த ரீசனே சரி கிடையாது. நீ சொன்ன ரீசன்ஸ் அந்த இடத்துல வந்து ஏதோ சொல்லணுமேன்னு சொல்லியிருக்க ரீசன் அப்படிதான் எங்களுக்கு தெரியுது. நீ அதை பூசி மொழிகி இருக்கதா அப்படின்ற மாதிரி தீபக் மூஞ்சிலே அடிச்சா போல பேசிட்டா போல முத்து. தீபக் என்னடா அப்படி சொல்லிட்ட, கரெக்டாக தானே கொடுத்த, என்ன கரெக்டாக கொடுத்த? அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டிசர்விங் கேண்டிடேட்டுக்கே போல, அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தர்ஷிகா கூட கேட்டாங்கடான்னா தர்ஷிகாவுக்கு போகிறது எனக்கு விருப்பம் இல்லை, அதனால தர்ஷிகாவுக்கு விருப்பம் இல்லை ஓகே. அதுவும் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரி டேஞ்சரில் இருக்கேன் எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்படி கொடுக்கக்கூடாது. பேஸ்ட் ஆஃப் அந்த பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்கணும். இல்லை அவங்கள இல்லை இவங்க இவங்க கேமில் தான் நல்லா இருக்குன்ற மாதிரி கொடுங்களே தவிர்த்து அவங்களோட தரம் தாழ்த்தி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கறது எனக்கு உடன்பாடே இல்லை, விருப்பம் இல்லை. நேற்று நீங்கள் அதை தான் பண்ணியிருக்கீங்கன்றதை ஓப்பனாக சொல்கிறேன்னா, அதுவும் அந்த எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான வாரம் ஃப்ரீ டாஸ்க். கப்பை விட ஃப்ரீ டாஸ்கில் நம்மளோட ஃபேமிலி வரணும் அப்படின்றது தான் ஒவ்வொருத்தரோட எண்ணமாக இருக்குது. அந்த எண்ணத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கார். இது ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கு. அடுத்து நேற்று அந்த வெஷல் வாஷிங் ஏரியாவில் வந்து அருண் மற்றும் சௌந்தர்யா பேசும்போது சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்சு இந்த டீ இந்த சீசன் பயங்கரமான சீசன்றாடே, நம்மெல்லாம் பயங்கரமாக கண்டென்ட் கொடுத்துருக்கடா அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. என்னது பயங்கரமான சீசனு, இது நீங்கள் நம்புறீங்க அருண்?
அருமை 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 அப்படின்றதான் இருந்துச்சு. போன சீசனை விட இந்த சீசன் டாக்ஸிசிட்டிலாம் கம்மி. இந்த சீசன் போன சீசன்லாம் வேற மாதிரி அவனுக்கு டாக்ஸிசிட்டி அந்த அளவுக்கு வந்து மக்களே வெறுக்கிற வச்சானுங்க. இந்த சீசன் மக்களுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கும், நல்ல ரீதியில் போய் சேர்ந்துருக்கும், அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கோன்ட்டு. நம்ம அந்த லெவலுக்குலாம் போகலங்க, அந்த லெவலே போகாமல் இருக்குங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அடப்பா ஆவி அருண், போன சீசனே மக்கள் பரவாயில்ல அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிற மனநிலை வந்துச்சு. இருக்குதுலே இப்போ நான் போன சீசன் தான் ஒஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன் நானும் இன்க்ளூடிங். ஆனால் இந்த சீசன் பார்த்தோன்னா போன சீசன் எவ்வளவோ பரவாயில்லடாப்பா, அதில் கண்டென்ட் கொடுத்தானுங்க, நிறைய ஃபைட் பண்ணானுங்க, நியாயமாக இருந்துச்சு கேம் ஆதுன்ட்டு. ஐ மீன் நிறைய டாக்ஸிக் இருந்ததுனா இல்லைன்னு சொல்லலை, ஆனால் கண்டென்ட் வைஸ் கேமை இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிற வயசில் உங்களை விட பயங்கர பெட்டராகணுங்க. நீங்கள் இதை பற்றி பேசாதீங்க. ஒரு டாஸ்க்கை உருப்படியாக விளையாடுறீங்களாடா டே, ஒரு டாஸ்க் இந்த ஸ்கூல் டாஸ்க்கை கேவலப்படுத்துறீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராஜாங்கம் டாஸ்க்கை கேவலப்படுத்துறீங்க, ஒர்க்கர் அண்ட் மேனேஜர் டாஸ்க்கை கேவலப்படுத்துறீங்க, எது எதெல்லாம் பெஸ்ட்டாக வர வேண்டிய டாஸ்க்கெல்லாம் ஒஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு பேர் வாங்கின ஒரே சீசன் நீங்கள் மட்டும்தான் டே. அதை வெளியே போய் நீங்கள் பாருங்கள், அதில் சௌந்தர்யா சொல்லுவாங்க, நம்ம உள்ளேருந்து என்ன வேணாலும் சொல்லலாம், வெளியே போய் பார்த்தா தான் தெரியும், வெளியே போய் பார்த்தா தான் புரியும் அப்படின்றத சௌந்தர்யா சொன்னாங்களே, அதுதான் சௌந்தர்யா. அது தெளிவாக பார்த்து புரிஞ்சுக்கணும். இல்லை சௌந்தர்யா போன சீசன் மட்டும்தான் ஃபாலோ பண்ணாங்களாம், அதுக்கு முந்தின சீசன்லாம் ஃபாலோ பண்ணல. என்னம்மா போன சீசன் நீ ஃபாலோ பண்ணாலும் உனக்கு ஒரு கைடன்ஸ் பண்ணுற ஒரு நபர் வந்து கைடன்ஸ் ஹெவியாக பண்ணி உள்ள அமைச்சிருக்காரு, அதனுடைய வெளிப்பாடு கிளியர் கட்டாகவே தெரியுது சௌந்தர்யா அவங்க கிட்ட அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் நைட்டு பெட்ரூமில் வந்து டிஸ்கஷன் நடக்குது. ஓகே, ரஞ்சித் அவர்கள் ஜாக்லின் மேலே உச்சா கட்ட காண்டில் இருக்கிறார் அப்படின்றது தெரியுது. ஜாக்லின் ஏன் அப்படி சொன்னா, எதுக்கு சொன்னான்ற மாதிரி அழுவாத குறையா பேசிட்டு இருக்காரு. என்ன பண்றது சார், உங்களை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க, ஸோ அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துங்க. ஏன்னா வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் உங்களை போட்டு ஜாக்லின் அடிச்சுதான் இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் சேது இவர் பிக் பாஸ் வந்து சொல்லும் போது கைத்தட்டினா இருக்கட்டும், எல்லாம் உங்களுக்கு ஹெவியாக ஹர்ட் ஆயிடுச்சு. அதான் குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் அப்படின்றதுல நைட்டெல்லாம் உட்காந்து புலம்பிட்டு இருக்கா. அது அருண், ஆமா நான் தந்திரவாதி கொடுத்தேன், அவங்க காரியவாதி கொடுத்தாங்க, எப்படியாப்பட்ட ஆள் பார்த்தீங்களா ஜாக்லின், இதுதான் பல நாள் பண்ணிருக்கான், நான் கோவா கேங்லேயே இல்லைன்ட்டு அண்ட புழுகு ஆகாச புழுகுன்ற மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இவர் மாற்றி மாற்றி உல்டாவா போட்டுன்னு இருக்கார் அருண். அவரே கேட்பாராம், அதுக்கப்புறம் அவரே மாட்டிக்கினாருன்னு எதிர்த்து பேசுவாராம். அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணுறதே ஒரு வேலையாக நைட்டெல்லாம் நடந்துட்டு இருந்தது அப்படின்றத சொல்ல பார்க்குறேன். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye yes.